இன்று ஜூலை 3, 2024 தமிழ்நாடு இன்டக் தலைவரும் இந்திய தேசிய இன்ஜினியரிங் பணியாளர்கள் சங்க நிறுவனருமான தெய்வத்திரு ஜி காளன் XML சிலைக்கு மாலை அணிவித்து பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவை ஆர். ஆதிகேசவன் தலைமையில் பொதுச் செயலாளர் ஜி. கே. முரளிதரன், செயல் தலைவர் என். அருள்பிரசாத், பொருளாளர் சி. சீபன், துணைத் தலைவர் எம். மூர்த்தி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் செந்தில்நாதன், காஞ்சிபுரம் மாவட்டம் எல். என். பிரவீன்குமார் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் உள்ள நிறுவனங்களின் கிளை சங்க நிர்வாகிகள், தொழிற்சங்க பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புகழ் பாடி சிறப்புரையாற்றினார்கள். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
இருக்கின்ற 2000 தொழிலாளர்கள் வாழ்வதற்கு வழிவகுத்து தந்த இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற அருமை தலைவர் காமராஜர் என்பதை மறந்துவிடக் கூடாது. தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களே, இன்றைக்கு மின் கட்டணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆனால் உங்க ஆட்சியை யார் வாழ வைத்தீர்கள் என்று நான் கேட்கின்றேன். மார்புதட்டி சொல்லுகிறீர்களே, 37 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று
ஏற்று சாதனை படைத்த தெய்வத்திரு ஜி காளன் அவர்களின் 86வது பிறந்த நாள் விழாவை நாம் இங்கே சீரும் சிறப்பாக கொண்டாட கூடியிருக்கின்றோம். இந்த விழாவிற்கு வரவேற்புரையாக ஸ்ரீபன் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.